அகண்டேஸ்வரருக்கு வந்து தொடாமலே வந்து அனைத்து பூஜைகளையும் செய்கிறாங்க. அவருக்கு வஸ்திரம் சாத்துறது, அவருக்கு மாலை சாத்துறதாகட்டும், இல்லை வந்து அவருக்கு சந்தனம் வைக்கணும்னா கூட தூரத்தில் இருந்தே வந்து சந்தனத்தை வந்து அவரோட நெத்தியை நோக்கி வீசுவாங்க. சரியாக வந்து அவரோட நெத்தி பொட்டில் வந்து அந்த சந்தனம் வந்து அமர்ந்துடும். இன்றைக்கி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தீண்டா திருமேனியாகவே இந்த ஆலயத்தில் வந்து அகண்டேஸ்வரர் வந்து காணப்படுறது தனி சிறப்பு.
ஜேஷ்டாதேவி என்றால் அக்காலத்தில் மன்னர்கள் போருக்கு செல்லும்போது வாள்களை வைத்து ஜபம் பண்ணி பூஜை பயிர்வு செய்து கொண்டு அந்த வாளை எடுத்துக்கொண்டு போருக்கு செல்வார்களாம். அப்போது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்றுதான் ஐதீகம் சொல்லப்படுகிறது.
தொடங்கும் காரியத்தில் வெற்றி கிடைக்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜேஷ்டாதேவியை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம்.
மற்றும் நவகிரகங்கள் துர்க்கைக்கு நேராக அமைந்திருக்கிறது.
தட்சிணாமூர்த்திக்கு நேர் எதிரிலேயே பார்த்தோம் அப்படின்னா சப்த மாதர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. தட்சிணாமூர்த்தியோட நேரடி பார்வையில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்புள்ள சப்த மாதர்களுக்கு நாம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும். அதனால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இந்த சப்த மாதர்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும். 21 மூலிகைகள் கொண்டு சுத்தமான பசு சாணத்தால் தயாரிக்கப்பட்ட லட்சுமி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வழங்கும் மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடர். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை பூஜை அறையில் பயன்படுத்தும் பொழுது நம் வீட்டிற்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை வாங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நங்கவரம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலிருந்து கரூர் செல்லும் சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. பெருகமணியிலேருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வரும் பொழுது ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பவனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பவனோட முகசாயல் பார்த்தோம் அப்படின்னா நரியோட முகத்தை பார்த்த மாதிரி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நந்தி பவனை தரிசனம் செய்துட்டு நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு தீண்டா திருமேனி வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிவிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது பார்க்கலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுகள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வேண்டிக்கிறோம். வலதுபுறம் முருகப்பெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. தண்டாயுதபாணியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகர் மற்றும் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணியாச்சு. வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சுந்தரேஸ்வரர். சுந்தரேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த கோயிலை கட்டிய ராஜா வந்து இவரை வந்து பஞ்சவடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை செய்ததாக வந்து சொல்லப்படுது. அது எல்லாத்துக்குமே வந்து வரலாறு இருக்குது. அது என்ன வரலாறு அப்படிங்கிறதெல்லாம் சாமியை தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது பார்க்கலாம். இப்போ வந்து சுந்தரேஸ்வரரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இந்த தலத்தில் சுந்தரேஸ்வரர் கிழக்கு நோக்கியும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் கோமலவல்லி தெற்கு நோக்கியும் வந்து காணப்படுறாங்க. இந்த ஆலயத்தில் வந்து மொத்தம் 13 கல்வெட்டுகள் வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் கோமலாம்பிகை. கோமலாம்பிகையையே நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தீண்டா திருமேனியோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம வந்து கேட்கலாம்.
தேவதையே மகாதேவா, தென்னாருடைய சிவனே போற்றி, கும் இறைவா போற்றி.
அரகர மகாதேவா, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் நங்கவரம் கிராமம். அதாவது இந்த ஊரில் ரொம்ப பிரசித்தி பெற்ற சிவாலயம் ஒன்று இருக்கிறது. அது பேர் வந்து சிவனுடைய நாமம் வந்து ஸ்ரீ கோமலாம்பிகா சமேத சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவிலின் ரொம்ப பழமை வாய்ந்தது. சுமார் அனுபவம் பூர்வாக வாயில் செவி மூலமாக நாங்கள் கண்டறிக்கப்பட்டது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் பழமை வாய்ந்த சிவாலயம் என்று பெரியோர்களாகவும் இப்போ இருக்கிற பெரியவர்களாகவும் சொல்லப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால், இவ்வூர் பேர் அரிஞ்சிகை நங்கை புரம் என்று இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நாடுபாதி நங்கவரம் பாதி என்று ஒரு பேரும் உண்டு. ஆதிமூல சமுத்திரமும் ஒரு நாமமும், சதுர்வேதி மங்கலம் என்று ஒரு நாமமும் இவ்வூருக்கும் நங்கை புறம் காலப்போக்கில் நங்கவரமாக மாறி இருக்கிறது. இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால், ஸ்ரீ கோமலாம்பிகை மற்றும் சுந்தரேஸ்வரர் சிவபெருமான் மற்றும் அகண்டேஸ்வரர் ரிஷி முனிவராக இருக்கிறார்கள். அதன் பிறகு ஜேஷ்டாதேவி இன்று தனி சன்னதியும் விமானத்துடன் தனி கோவிலாகவும், ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை தனி சன்னதி விமானத்துடன் கோவிலாகவும் மற்றும் பரிவார தேவர்களெல்லாம் அனைத்தும் இருக்கிறது. இக்கோவிலில் உள்ள மூல பிரதானமாக இருக்கக்கூடிய சித்தி விநாயகர், ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி மற்றும் ஸ்ரீ சுந்தரேஸ்வரர், ஸ்ரீ கோமலாம்பிகை அப்புறம் பின்புறம் ஆதி தட்சிணாமூர்த்தி, சப்த கன்னிகள், கன்னிமார்கள், கன்னிமூல கணபதி மற்றும் அருணகிரிநாதர், வள்ளி தேவசேனா சண்முகநாத சுப்பிரமணிய சுவாமிகள் மற்றும் பாலசுப்பிரமணிய சுவாமிகள், மகாவிஷ்ணு முருகனர் பாத்தியுடன் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு, ஜேஷ்டாதேவி. அதாவது ஜேஷ்டாதேவி என்றால் அக்காலத்தில் மன்னர்கள் போருக்கு செல்லும்போது வாள்களை வைத்து ஜபம் பண்ணி பூஜை பயிர் செய்து கொண்டு அந்த வாளை எடுத்துக்கொண்டு போருக்கு செல்வார்களாம். அப்போது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்றுதான் ஐதீகம் சொல்லப்படுகிறது. அதற்புறம் பிரம்மா இருக்கிறார். அதற்பின் சண்டிகேஸ்வரர் பக்கத்தில் அமைந்திருக்கிறார். மற்றும் விஷ்ணு துர்க்கையானது கிழக்கு முகமாக கிழக்கே பார்த்து அமைந்திருக்கிறது. மற்றும் நவகிரகங்கள் துர்க்கைக்கு நேராக அமைந்திருக்கிறது. காலப்போக்கில் துர்க்கைக்கு வடக்குபுறமாக இருந்த நவகிரகங்கள் காலப்போக்கில் இப்போது துர்க்கைக்கு நேராக இருக்கிறது. அதன் பின் மற்றும் கால பைரவர் சன்னதி பின்னும் கடைசியாக இருக்கக்கூடியது. இக்கோயிலின் சிறப்பு என்னவென்றால் சோழராஜா வம்சாவளியில் சார்ந்த வரலாறு. சோழராஜா வம்சாவளியில் சார்ந்த பராந்தக சோழன் என்ற மன்னன் பக்கத்தில் பராய்த்துறைநாதை திருப்பராய்த்துறை கோவிலில் திருப்பணிகள் செய்து கொண்டிருக்கிற போது அந்த வழியாக வந்தபோது இந்த நங்கைபுரம் என்று தென்பட்டது. அவருக்கு தென்பட்டவுடன் பாலடைஞ்சு போய் கிடந்த இந்த கோவிலை திருப்பணிகள் செய்து நம்மளும் குடமுழுக்கு ஒன்று நடத்தலாம் என்று முடிவு செய்து திருப்பணிகள் வேலைகள் தொடங்கி நடந்து கொண்டிருக்கிற போது ராஜாக்கள் சோழராஜா பராந்த சோழரின் புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று பல சிவாலயங்களில் கட்டும்போது அதில் இது ஒன்று கோமலாம்பிகை என்கிற அம்பாளுக்கு திருப்பணிகள் பண்ணி கொண்டிருக்கிற போது இரவு நேரத்தில் ராஜாக்கள் கனவுலில் வந்து கோமலாம்பிகை வந்து உண்டான சிவபெருமான் காட்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீநாத் என்கிற ஊரில் ஒரு சிவனடியார் ஒருத்தர் ஆத்மார்த்தமாக பூஜை செய்து கொண்டிருக்கிறார். அவரை சொல்லிவிட்டு அந்த லிங்கத்தை எடுத்துட்டு வந்து இந்த ஊரில் பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் நடத்தினால் உனக்கு குடமுழுக்கு நடத்தினால் உனக்கு நிச்சயமாக புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும் என்று அம்பாள் சொப்பனத்தில் சொன்னதாகவும் ஐதீகமாக சொல்லப்படுகிறது. ராஜாக்கள் தன்னுடைய படைகளெல்லாம் கூட்டிக் கொண்டு இன்றிருந்து பாத யாத்திரையாக சென்று சுமார் 90 நாட்கள் அங்கே போய் அடைந்து அங்கே மட்டும் ஒரு 90 நாட்கள் இருந்து அகண்டுங்கிற ஒரு ரிஷிவர் முனிவர் மூலமாக அந்த லிங்கத்தை பெற்று செல்லலாம் என்று கருதப்பட்டது. ஆனால் அவர் தியானத்தில் இருக்கிறதால் அவருக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து பிரதிஷ்டை செய்து ஸ்ரீ சுந்தரேஸ்வரருக்கு கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடக்கப்பட்டது. அதன் பின் அந்த குழந்தை பாக்கியமானது ராஜாக்கள் பராந்தக சோழன் ராஜாவுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. குழந்தை பிறந்தது என்ன என்றால் கை கால் எல்லாமே மனித ரூபமாக பிறந்து நங்கை, அதாவது நங்கைனா பெண்ணுக்கு சூரிய உருவாக இருக்கும். நங்கை வந்து முகம் ஒண்டி நரிமுகமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த நரிமுகத்தை பரிகாரம் செய்யக்கூடிய வகையில் சுமார் 6 ஆண்டு காலமாக காத்திருந்து அகண்டேஸ்வரருங்கிற ரிஷி இங்கே வந்து அவர்தான் காசியில் ஸ்ரீநாத்துங்கிற ஊரில் சுந்தரேஸ்வரர் லிங்கத்தை ஆத்மார்த்தமாக பூஜை செய்தவர். அவரை சுவாமி சொப்பனத்தில் இது மாதிரி இந்த இடத்துல நங்கைபுரம் என்கின்ற ஊரில், அருண்டிய நங்கை என்கின்ற ஊரில் நான் இருக்கிறேன், நீ உடனே புறப்பட்டு வந்து என் கூட இரு அப்படின்னு சொல்லதாகவும், உடனே அந்த ரிஷியும் காலப்போக்கில் கிளம்பி இங்கே வந்து சிவபெருமானை பார்க்கணுங்கிற ஆர்வக்கோளாறில் இருந்தபோது இரவு 9 மணிக்கு மேல் கோயில் பூஜைகளாம் நடைபெற்று முடிந்து கோயில் நடை சாத்தப்பட்டது. இரவு நேரங்களில் அந்த காலத்தில் படிக்கட்டு மட்டும் இருந்ததனால் செவுரு ஏறி குதித்ததனால் அந்த இடத்தில் சேரும் தன்னுமாக இருந்த இடத்தினால் கால் போய் முக்காவாசி கால் மாட்டிக்கொண்டது. மாட்டிக்கொண்டவுடன் அவரால் மீண்டு வர முடியவில்லை. அதனால் தற்காலிகமாக அவருக்கு உடனே சிவபெருமான் காட்சி கொடுத்து, இந்த ஏரியாவில் நீ என் கூடவே இரு, எல்லா சுவாமிக்கும் பூஜை அனுப்புகிறோம், உனக்கும் பூஜையாகும் என்று சொல்லி வர்ற பக்தர்களுக்கு அருள் பாலிப்பேன் என்று சொல்லி சிவபெருமான் உடனே அவருக்கு அங்கேயே ஐதீகம் கொடுத்து அங்கேயே அனுக்கியம் செய்யப்பட்டு அங்கேயே அனுஷ்டானங்களும் செய்யப்பட்டு ஐதீகமாக வைக்கப்பட்டது. மற்றும் அவருக்கு இன்னொரு பேரும் சிவபெருமான் கொடுத்தார். அதாவது சிவனுக்கு ஆத்மாத்மாக பூஜை செய்தனால சிவாச்சாரியாரே சரி, குருக்களாக இருந்தாலும் சரி, ஒன்றை வந்து தொடாமல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தையும் வச்சு தீண்டா திருமேனின்னு இன்னொரு பேரும் சூட்டப்பட்டு அவருக்கு அகண்டேஸ்வரர் என்ற ஆண்டுங்கிற பேரை அகண்டேஸ்வரர் சுவாமி பேரும் சேர்க்கப்பட்டு அகண்டேஸ்வரர் என்று பெயரும் நாமமும் வைக்கப்பட்டு சுமார் 2000 ஆண்டுகளாக இன்று வரைக்கும் சுமார் 6 தலைமுறையாக இக்கோவிலில் உள்ள சிவாச்சாரியார்கள் ஆத்மார்த்தமாக பூஜை செய்து கொண்டு வருகிறார்கள். இக்கணன் ஒரு வந்த பிறகும் அந்த குழந்தைக்கு நரிமுகமாக இருந்த நல்ல முகமாக மாறியது. நங்கைக்கு வரம் கொடுத்ததினால் காலப்போக்கில் நங்கவரமாக மாறியது இவ்வூர்.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்க.
கோயிலுக்கு வர பஸ் ரூட்.
கோவிலுக்கு வரும் பக்த கோடிகள் அநேகமாக எனது தொலைபேசி நண்பர்களும் கொடுத்திருக்கிறேன். அந்த நம்பரையும் நான் இப்போ சொல்லுகிறேன், தாராளமாக எழுதி கொள்ளலாம். கோவிலுக்கு வரும் பக்தர்கள், திருச்சியிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் திருச்சி டு கரூர் பஸ்ஸில் ஏறி பெருகமணி என்கின்ற சொல்லக்கூடிய ஊர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து தெற்கே நோக்கி 2 கிலோமீட்டர் உள்ளே உள்ளது நங்கவரம். அதே மாதிரி கரூர்லேருந்து உள்ள திருச்சிக்கு போகிற வழியில் பெருகமணியின் ஸ்டாப்பில் இறங்கி பஸ் ஸ்டாப்பு உள்ளே வருது. அதே மாதிரி 2 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா நங்கவரம் என்ற ஊர் வரலாம். நங்கவரத்துக்கு கோயிலில் வந்து நடசாத்தும் முறை காலை 7 to 11:30 மணி அளவும், மாலை 5 மணி டு 7:30 மணி அளவில் கோயில் நட திறந்திருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியும் அல்லது ஒவ்வொரு அமாவாசையும் இருக்கக்கூடிய சிவனுக்கும் அம்பாளுக்கும் அகண்டேஸ்வரருக்கும் மூணுக்கும் சிறப்பாக முறையிலே அபிஷேகம் நடைபெற்று கிராம தேவதையான இருக்கக்கூடிய சாத்தாண்டியம்மனுக்கும் சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்று இருக்கிறது. அச்சமயம் நமது சுத்தமான நெய் விளக்கில் சுமார் 11 விளக்கு ஏற்றி வைத்து ஸ்ரீ அகண்டேஸ்வரர் வழிபட்டால் கண்டிப்பாக எந்த காரியமும் வெற்றியாகும் என்று சொல்லக்கூடியது ஐதீகமாக இருக்கக்கூடியது.
சிற்றம்பலம். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச் சீர் மணிக்குன்றே, ஆடகச் சீர் மணிக்குன்றே, இடையரா அன்புனக்கு உன் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் எம்மானே. யானேயும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன், வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன். தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம்பெருமான் அம்மானேன் உன் அருள் பெறும் நாள் என்றென்றே வருந்துவனே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஓம் நம சிவாய நம.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே
காவாய் கனகத்திலே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி
சிவனே போற்றி.
போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவை ஆரா போற்றி, தென்தில்லை மன்றினில் ஆடி போற்றி, இன்றனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, இடைமருது உறையும் எந்தாய் போற்றி, சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி, ஈங்கோய் மலைவாழ் எந்தாய் போற்றி, பாங்கார் வளனத்து
போற்றி.
அனத்து அழகா போற்றி.
அழகா போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பு அமர் புவனத்து அரணே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.
கைலை மலையானே
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகளாக நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஆலயத்தில் மொத்தம் 13 கல்வெட்டுகள் வந்து காணப்படுது. அரிஞ்சய சோழன், உத்தம சோழன், முதலாம் ராஜேந்திரன், முதலாம் ராஜாதிராஜன், இரண்டாம் ராஜாதிராஜன், விக்ரம சோழர், சுந்தரபாண்டியன் ஆகியோர் காலத்து கல்வெட்டுகள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. கல்வெட்டின்படி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானோட திருநாமம் வந்து மரவணீஸ்வரர் அப்படின்னு சொல்லியும், இந்த ஊர் வந்து ஆதி காலத்தில் வந்து கல்வெட்டின்படி மரவநேரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. கல்வெட்டோட தகவல்படி இந்த ஊர் வந்து நங்கை பிரம்மதேயம் என்றும் அரிஞ்சிகை சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த இடத்துல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் தட்சிணாமூர்த்தி பார்த்தோம் அப்படின்னா சப்த மாதர்களை வந்து பார்த்த கோலத்தில் வந்து காணப்படுறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்திக்கும் சப்த மாதர்களுக்கும் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். திருமண தடை இருந்ததுன்னா அந்த திருமண தடையெல்லாம் நீங்கும். தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தட்சிணாமூர்த்திக்கு நேர் எதிரிலேயே பார்த்தோம் அப்படின்னா சப்த மாதர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்புள்ள சப்த மாதர்களுக்கு நாம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும். அதனால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இந்த சப்த மாதர்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும். செய்யும் தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். தட்சிணாமூர்த்தி மற்றும் சப்த மாதர்கள் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். சோழ நாட்டை ஆண்டு கொண்டிருந்த மன்னன் ஒருவனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறகுது. அந்த பெண் குழந்தை பார்த்தோம் அப்படின்னா உடம்பு வந்து மனித உடம்பாகவும் தலை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நரியோட தலையாக வந்து காணப்படுது. இதனால் வருந்திய மன்னன் வந்து பல்வேறு சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்கிறாரு. இறுதியாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வராரு. அப்பொழுது அவரோட கனவில் தோன்றிய கோமலாம்பிகை அன்னை பஞ்சவடியில் ஒரு முனிவர் ஒரு சிவலிங்கத்தை வைத்து பூஜை செஞ்சிட்டு இருக்காரு. அந்த சிவலிங்கத்தை எடுத்து வந்து இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை செய்து ஒரு ஆலயமாக கட்டி கும்பாபிஷேகம் செய், உனது மகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக தன்னோட படையாட்களை அனுப்பி பஞ்சவடியில் அந்த முனிவர் பூஜை செய்துட்டு இருக்க சிவலிங்கத்தை எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தில் வைத்து ஆலயமாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிடுறாரு. அதன் பிறகு அந்த மன்னனோட மகளுக்கு ஏற்பட்ட அந்த குறையானது நீங்குது. நங்கைக்கு வரம் அளித்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து நங்கவரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது வள்ளி தெய்வானை சமேதர முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமானுக்கு நேர் எதிரிலே பார்த்தோம் அப்படின்னா மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பாலசுப்ரமணியர் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமான் மற்றும் பாலசுப்ரமணியர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். முருகன் சன்னதியோட மேல் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா முருகனோட ஓவியங்கள்லாம் வந்து வரைந்து வைக்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து சக்தியிடமிருந்து முருகன் வந்து வேல் வாங்கக்கூடிய ஓவியம், அதே மாதிரி சிவபெருமானுக்கு வந்து அந்த பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்யக்கூடிய ஓவியம்லாம் வந்து முருகபெருமான் சன்னதியில் வந்து வரைந்து வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும். இந்த இடத்துல வள்ளி தெய்வானை சமேதர முருகபெருமான் வந்து மயில் வாகனத்தில் அமர்ந்த கோலத்தில் காணப்படுறாரு. எல்லா முருகபெருமானையும் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம்.
அப்படியே ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா தனி விமானத்தோடு ஜேஷ்டாதேவி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. எதிரில் காணப்படுது பாருங்கள், அதுதான் ஜேஷ்டாதேவி அன்னையோட சன்னதி. தனி விமானத்தோடு இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. அந்த காலத்தில் சோழ மன்னர்கள் பார்த்தோம் அப்படின்னா போருக்கு செல்றதுக்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து வழிபாடு செய்துட்டு தான் போருக்கு போவாங்க. போரில் வந்து அவங்களுக்கு வந்து தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. போர் அனைத்திலும் வந்து சோழர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. தொடங்கும் காரியத்தில் வெற்றி கிடைக்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த ஜேஷ்டாதேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து நம்ம வந்து சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஆற்றலை வந்து இந்த அன்னை வந்து நமக்கு வழங்குவாங்க. வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்தில்லாத பயணம் அமையும். இந்த ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி அன்னை வழங்கக்கூடிய செல்வம் வந்து என்றும் நம்மோடு நிலைத்திருக்க வரம் வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் ஜேஷ்டாதேவி அன்னை வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதனால் வந்து தொடர் தோல்வியால் பாதிக்கக்கூடிய அன்பர்கள் தொடங்கும் காரியத்தில் வெற்றி கிடைக்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து வழிபாடு செய்யலாம். இப்போ ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். எப்படி ஜேஷ்டாதேவி அணி வந்து தனி விமானத்தோடு காணப்பட்டாங்களோ அதே மாதிரி இந்த தலத்தில் விஷ்ணு துர்க்கை அணியும் தனி விமானத்தோடு நவகிரகங்களை வந்து பார்த்த கோலத்தில் இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. துர்க்கை அன்னையோட நேரடி பார்வையில் இந்த தலத்தில் நவகிரகங்கள் வந்து காணப்படுறாங்க. வாங்க துர்க்கை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். துர்க்கை அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த துர்க்கை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராவுகால வேளையில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது. அடுத்தது வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ அந்த வரலாறு தொடர்ந்து பார்க்கலாம். பஞ்சவடியில் தான் பூஜை செய்து வந்த சிவலிங்கத்தை காணாது மிகவும் வேதனை அடைந்து முனிவர் வந்து காணப்படுறாரு. அன்றைய தினம் இரவு அவரோட கனவுல சிவபெருமான் தோன்றி தான் இருக்கக்கூடிய இடத்த வந்து அவருக்கு வந்து உணர்த்துறாரு. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா அந்த முனிவர் வந்து அங்கேருந்து வேகமாக ஓடி வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு இரவில் வராரு. இரவு வரும்பொழுது பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயம் வந்து பூட்டப்பட்டிருக்கு. வரலாறு வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வந்து பிரம்மதேவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் நவகிரகங்கள் அனைவரும் பார்த்தோம் அப்படின்னா துர்க்கை அன்னையோட நேரடி பார்வையில் வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த நவகிரகங்களுக்கு நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த மாதிரி துர்க்கை அன்னையோட நேரடி பார்வையில் நவகிரகங்கள் வந்து அருள் பாலிக்கிறது இந்த ஒரு தலத்தில் தான். நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ண எட்டியத்தளி ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அம்பாலோட நேரடி பார்வையில் நவகிரகங்கள் வந்து அருள் பாலிப்பாங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா துர்க்கை அன்னையோட நேரடி பார்வையில் நவகிரகங்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நவகிரகங்களை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த ஆலயத்தில் ஒரு தீண்டா திருமேனி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? அந்த தீண்டா திருமேனியை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அந்த முனிவர் வந்து வேகமாக இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து இரவில் வந்து ஓடி வராரு. அவர் வரக்கூடிய நேரம் பார்த்தோம் அப்படின்னா கோயில் வந்து பூட்டிடுது. எப்படியாவது வந்து தான் பூஜை செய்த சிவலிங்கத்தை வந்து தரிசனம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ஆலயத்தோட மதில் சோறு மேலே ஏறி அப்படியே வந்து கீழே குதிக்கிறாரு. அவர் கீழே குதிக்கும் பொழுது அந்த இடம் முழுவதும் சேரும் சகதியுமாக இருந்ததுனால அவரோட கால் பகுதி முழுவதும் வந்து சேத்துக்குள்ளார போய் சிக்கிடுது.
அப்பொழுது அவர் வந்து சேத்திலிருந்து எந்திரிக்கிறதுக்கு முயற்சி செய்து தன்னோட கைகளை வந்து ஊன்றாரு. அந்த அமைப்பிலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து தீண்டா திருமேனியாக வந்து இங்கே வந்து காணப்படுவார். அதை வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை தேய்பிறை அஷ்டமியில் வந்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. தான் பூஜை செய்த சிவலிங்கத்தை வந்து பார்க்கறதுக்கு ஆசையாக ஓடி வரும் பொழுது கோயில் பூட்டியிருந்தனால ஆலயத்தோட மதில் சோறுலேருந்து இந்த முனிவர் வந்து அப்படியே கீழே குதிக்கிறாரு. அப்போ வந்து அந்த இடம் வந்து சேரும் சகதியுமாக இருந்தனால அவரோட கால் பகுதி முழுவதும் சேத்துக்குள்ளார சிக்கிருச்சு. அந்த சேத்துலேருந்து எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி முனிவர் வந்து தன்னோட கையை ஊன்ன மாதிரி எந்திரிக்க பார்ப்பார். இந்த அமைப்பில் கையை ஊன்ற மாதிரி எந்திரிக்க பார்த்தாரோ அந்த அமைப்பிலே அகண்டேஸ்வரராக இந்த தலத்தில் வந்து அந்த முனிவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சிவபெருமானுக்கு பூஜை நடைபெற்று முடிஞ்சிடும். இந்த முனிவருக்கு வந்து பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது. இவரை வந்து தீண்டா திருமேனியாவே வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சிவாச்சாரியார்கள் வந்து பூஜை செய்கிறாங்க. இந்த தலத்தில் முனிவர் அகண்டேஸ்வரர் தீண்டா திருமேனி என்ற பெயரில் வந்து அழைக்கப்படுறாரு. இங்கே மூலவர் சிவபெருமானுக்கு என்னென்ன பூஜைகள் நடைபெறுதோ அனைத்து வந்து இந்த முனிவருக்கு வந்து நடைபெறும். அகண்டேஸ்வரரை வந்து தொடாமல் வந்து அனைத்து பூஜையும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து சிவாச்சாரியர்கள் வந்து செய்கிறாங்க. அகண்டேஸ்வரருக்கு வந்து தொடாமலே வந்து அனைத்து பூஜைகளையும் செய்கிறாங்க. அவருக்கு வஸ்திரம் சாத்துறது, அவருக்கு மாலை சாத்துறதாகட்டும், இல்லை வந்து அவருக்கு சந்தனம் வைக்கணும்னா கூட தூரத்தில் இருந்தே வந்து சந்தனத்தை வந்து அவரோட நெத்தியை நோக்கி வீசுவாங்க. சரியாக வந்து அவரோட நெத்தி பொட்டில் வந்து அந்த சந்தனம் வந்து அமர்ந்துடும். இன்றைக்கி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தீண்டா திருமேனியாவே இந்த ஆலயத்தில் வந்து அகண்டேஸ்வரர் வந்து காணப்படுறது தனி சிறப்பு. அகண்ட முனிவர் இந்த ஆலயத்துக்கு வரும்பொழுது எப்படி சேரும் சகதியுமாக இருந்ததோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட பிரகாரங்கள்லாம் சேரும் சகதியுமாகவே வந்து காணப்படுது. முகத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது முகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கள் சில பேர் பார்த்தோம் அப்படின்னா முகத்தில் வந்து அதிகமாக பரு இருக்குது, முகத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் சொல்லி வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது முகப்பொலிவு வந்து ஏற்படும். ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு போர் வீரன் வந்து தன்னோட கழுத்தை வந்து அறுத்துக்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். பாருங்கள், தன்னோட கையில் இருக்கக்கூடிய கத்தியால் வந்து அவரோட கழுத்தை வந்து அறுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சிற்பம் வந்து காணப்படுது. இதை பற்றி திரு ரவி அவர்கள் நமக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறான்னு நம்ம வந்து கேட்கலாம்.
இது நங்கவரம் அருள்மிகு கோமலவல்லி தாயார் உடனுறை சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் நுழையிறப்ப சாமி கோயிலுக்கு வலப்புறத்தில் தன்னோட கழுத்தை அறுத்துக்கிற மாதிரி ஒரு வீரனோட சிற்பம் இங்கே இருக்குது. இந்த வீரனோட சிற்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிரி படைகள் வந்து இந்த கோயிலை வந்து தாக்க முயற்சிட்டு வர்றப்ப இந்த வீரன் வந்து என்ன செய்கிறான், அந்த கோயிலை காக்கிறதுக்காக தன் உயிரை ஈந்து இந்த கோயிலை காப்பாற்றி கொண்டு அந்த கோயிலை நிலைபெற வைக்கிறாரு. அதனால இது போன்ற சிற்பங்களை வந்து நிறைய கோயிலில் நம்ம பார்க்கலாம். இந்த கோயிலை வந்து காக்கிறதுக்காக தன்னோட உயிரை ஈந்துக்கிட்ட அந்த வீரனோட சிற்பம் தான் இந்த இடத்துல இருக்குது. அதனால அவர் வந்து உயிர் விட்டதுனால இந்த கோயில் வந்து தப்பி இருக்குது அந்த காலத்தில்.
அதனால் இவரை வந்து காவலுக்கு தெய்வமாக இந்த இடத்துலையே சாமி உட்கார வச்சிருக்கிறாரு. அது இங்கே ஒரு கூடுதல் சிறப்பான செய்தியாகும்.
ஓகே. நங்கவரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடி இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.